சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை உன் அன்பிற்குரியவரிடம் இருந்து ஒரு நல்ல தகவல் உன் செவிகளுக்கு வரப்போகிறது. நீ இத்தனை நாட்களாக எதற்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அந்த நல்ல விஷயம் உன்னுடைய காதுகளில் எட்டப் போகிறது. இந்த விஷயத்திற்காகத்தானே இத்தனை நாட்களாக காத்து கொண்டிருந்தாய். இந்த விஷயம் எப்பொழுது நடக்கும் அப்பா என்று என்னிடம் நீ அனுதினமும் கேட்டு அழுதும் இருக்கின்றாய். நீ என்னை மனதார நம்பும் பொழுது உனக்கு நிறைய சோதனைகள் வருவது போல் உனக்கு தோன்றும். ஆனால் இவைகள் யாவும் என்னுடைய சோதனைகள் அல்ல. உனக்கான பக்குவத்தை நான் உணர்த்தவே நான் வைக்கும் பரீட்சை. உன்னை எப்படியாவது வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கவனமும் கூட. நான் வைத்த பரீட்சைகளில் நீ நிச்சயம் வெற்றி பெற்று விட்டாய். இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ நினைப்பது அனைத்துமே உன்னை வந்து சேரும். உன்னுடைய கனவு நிறைவேறும். அது முன் சோதனைகள் வருவது சாதாரண விஷயம்தான். அதற்காக நீ சோர்ந்து விடக்கூடாது. உன்னுடைய வெற்றிக்கான வழிதான் சோதனை. நான் அந்த சோதனையில் இருந்து நிச்சயமாக வெளிக்கொண்டு உன்னுடைய கனவை நிறைவேற்றுவேன் என்று உறுதி செய்கின்றேன். நான் சொல்வதை நீ நம்ப வேண்டும் என்பதற்காகத்தான் நாளை உனக்கு பிரியமானவங்களிடம் இருந்து ஒரு நல்ல செய்தியை உன் செவிகளில் ஏற்றும்படி உன் அப்பா நான் செய்ய போகின்றேன். அப்பொழுது நான் சொன்னதை செய்துவிட்டேன் என்று நீ எனக்கு நன்றியும் கூறப்போகின்றாய். யார் எப்படி இருந்தால் என்ன, நீ எப்பொழுதும் என்னுடைய பிள்ளையாக இருந்தால் எனக்கு போதும். எந்த செயலையும் தயங்காமல் செய் குழந்தையே. உள்ளிருந்து உன்னை இயக்குவது நானே. நீ மற்றவர்களுக்காக என்னிடம் பிரார்த்தனை செய்ததையும் நான் நிறைவேற்றி இருக்கும் பொழுது என்னுடைய பிள்ளையின் தேவையை நானே பூர்த்தி செய்வேன் என்று உனக்கு உறுதியும் செய்து தருகின்றேன். இப்பொழுது உன்னுடைய மனநிலைமை மிகவும் வருத்தத்தில் இருக்கின்றது. நான் ஆசைப்பட்டது எதுவுமே எனக்கு அமையவில்லையே என்று மிகவும் குழப்பத்தில் இருக்கின்றாய். நீ இப்பொழுது இருக்கும் நிலையில் எங்கும் வெளியில் செல்ல வேண்டாம். என்னை மட்டும் வழிபடு. மனம் அமைதியான பிறகு மற்றதை பற்றி யோசிக்கலாம். அதுவும் நானே தக்க சமயத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதையும் தெரிவிக்கின்றேன். உன்னுடைய எதிர்காலம் முடியவில்லை, இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கின்றது. அனைத்தையும் என்னுடைய கால்களில் விட்டுவிடு.
உனக்காக அப்பா நான் தாங்கிக் கொள்கின்றேன். நான் உன்னை உயரத்தில் வைத்துதான் அழகு பார்ப்பேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ எதை பற்றியும் யோசிக்காமல் மன அமைதியோடு காத்திரு. உன்னுடைய சந்தோஷத்தை எதிர்பார்த்து கொண்டிரு. நடப்பதும் நடக்க இருப்பதும் நல்லபடியாகவே நடக்கும். இது அப்பா நான் சொல்லும் உனக்கான வாக்கு. நிச்சயம் அனைத்தும் சுபமாகும், சுமூகமாகவும் முடியும். தைரியமாக இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.